ஓம் சிவாய நம. சைவம்.ஆர்கின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் கேட்கவிருக்கும் நிகழ்ச்சி தினம் ஒரு சிவாலயம். வழங்குபவர் சிவபாத சேகரன் ஐயா அவர்கள். வணக்கம். ஓம் சிவாய நம.
அன்பில் ஆலந்துறை என்று தேவாரத்தில் வழங்கப்படும் அன்பில் என்ற திருத்தலத்தை இன்று நாம் தரிசிக்க மேற்கொள்கிறோம். இத்தலம் திருச்சிராப்பள்ளிக்கு அண்மையில் உள்ள லால்குடிக்கு கிழக்கில் 5 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடத்தின் வடகரையில் அமைந்துள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்தும் லால்குடியிலிருந்தும் பேருந்து வசதிகள் அமைந்துள்ளன. அன்பில் என்பது இந்த தலத்தின் பெயர். ஆலந்துறை என்பது கோயிலின் பெயர். காவிரி வடகரை தலங்களுள் 57வது தலமாக இது திகழ்கிறது. கீழன்பில் மேலன்பில் என்று இரு பிரிவுகளை கொண்டது இவ்வூர். கீழன்பில் இச்சிவாலயம் அமைந்திருக்கிறது. திருஞானசம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் பாடிய 2 திருப்பதிகங்கள் இதற்கு அமைந்துள்ளன. சலவருட்சம் ஆலமரம், அதன் கீழ் ஒரு சிவலிங்கமூர்த்தியையும் தரிசிக்கிறோம். 5 நிலை கோபுரம் இக்கோயிலின் முகப்பில் இருக்க காண்கின்றோம். இதனை கடந்து உள்ளே செல்லும் பொழுது நந்தவனங்கள் பூத்து குலுங்குவதை காண்கின்றோம். வடபுறத்தில் சந்திர புஷ்கரணி என்ற பெரிய கிணறு அமைந்திருக்கிறது. இரண்டாம் கோபுரத்தில் பஞ்சமூர்த்திகளுடைய சுதை சிற்பங்களை காண்கின்றோம். இது ஒரு கட்டை கோபுரம். இதனையும் தாண்டி உள்ளே சென்றால் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களுடைய திருப்பணியை கொண்ட திருக்கோயிலை காண்கின்றோம். இதற்கு 2 பிரகாரங்கள் உள்ளன. வெளிப்பிரகாரத்தில் நந்தவனத்தை தரிசித்தோம். உள்பிரகாரத்தில் உள்ள மூர்த்திகளை இப்பொழுது தரிசிக்கின்றோம். கன்னிமூலையில் விநாயகப் பெருமானும் சப்தகன்னியரும் உள்ளார்கள். திருஞானசம்பந்த பெருமான் இந்த தலத்திற்கு எழுந்தருளிய பொழுது கொள்ளிடம் பெருக்கெடுத்து ஓடியதாம். ஆகவே தென்கரையில் இருந்தபடியே இந்த தலத்தை பாடியதாக ஒரு செவி வழி செய்தி கூறுகிறது. அப்பொழுது இறைவனுடைய ஆணையின் வண்ணம் விநாயகப் பெருமான் காதை சற்று சாய்த்து கேட்டதாக அந்த செவி வழி செய்தி குறிப்பிடுகிறது. இதற்கேற்றாற்போல் விநாயகப் பெருமான் செவி சாய்த்த விநாயகர் என்று அத்தோற்றத்துடன் வழங்குகின்றார். இந்த தோற்றம் செவி சாய்த்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அமைந்துள்ளது. மற்றும் முருகன் முதலிய பரிவார மூர்த்திகளையும் இந்த பிரகாரத்தில் தரிசிக்கிறோம். கோஷ்டங்களில் தட்சிணாமூர்த்தியையும், மேற்கில் மகாவிஷ்ணுவையும், வடக்கில் நான்முகன் துர்க்கை ஆகிய மூர்த்தங்களையும், சண்டேஸ்வரருடைய சந்நிதியையும், வடபுறம் அம்பிகையினுடைய கோயிலும் கிழக்கு நோக்கி இருப்பதை காண்கின்றோம். நந்தி பலிபடங்களை அடுத்து மூலவருடைய சன்னதியை அடைகின்றோம். இங்கு சுவாமி பிரம்மபுரீஸ்வரர் என்றும் சத்தியவாகீஸ்வரர் என்றும் வழங்கப்படுகின்றார். இந்த பெருமானை திருஞான சம்பந்த சுவாமிகளும் அப்பர் பெருமானும் தேவார பதிகங்களால் துதித்துள்ளார்கள். செடியார் தலையில் பலி கொண்டு இனிது உண்டபடியார் பரமன் பரமாட்டி தன் சீரை கடியார் மலரும் புனல் தூவி நின்று ஏத்தும் அடியார் தொழும் அன்பில் ஆலந்துறையாரே அன்பில் ஆலந்துறையாரே ஏ. இந்த இறைவனை நாம் நினைய வேண்டும். அப்படி நினைவதே ஒன்றே நமக்கு நற்கதி தரவல்லது. அப்படி நினையாத நெஞ்சு எத்தகையது? அந்த நெஞ்சை கெடுவாய் என்று இழிவாக குறிப்பிடுகின்றார் அப்பர் பெருமான். இந்த பெருமானை நினையாத நெஞ்சே நீ கெடுவாய் என்கிறார் அவருடைய குறுந்தொகை பாடல் பதிகத்தில். வானஞ்சேர் மதிசூடிய மைந்தனை மதிசூடிய மைந்தனை நீ நெஞ்சே கடுவாய் நினைகிற்கிலை. மதிசூடிய மைந்தனை நினைகிற்கிலை நெஞ்சே நீ கடுவாய். ஆன் அஞ்சு ஆடியை அன்பில் ஆலந்துறை கோன் எம் செல்வனே. கூறிட கிற்றியே. இப்பெருமானை தர்ம வடிவினன் என்றும் என்னுடைய பிரான் என்றும் மறவாமல் வணங்கித் தொழ வேண்டும் என்கிறார் அப்பர் பெருமான். அரவன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மறவாது மறவாதே தொழுது ஏத்தி வணங்குமே. ஏ இந்த தலத்தை வணங்கி வலம் கொள்பவர்களை தேவர்கள் வலம் கொண்டு எதிர்கொண்டு அழைப்பார்களாம். இப்படி இந்த திருப்பதிகத்தின் இறுதிப் பாடலில் அப்பர் பெருமான் குறிப்பிடுகின்றார். இலங்கை வேந்தன் 20 தோள் இற்று மலங்க மாமலை மேல் விரல் வைத்தவன் அலங்கல் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை வலம் கொள்வாரே வானோர் வலம் கொள்வரே. ஏ ஏ பிரம்மனும் வாகீச முனிவரும் பூஜித்த இப்பெருமானை வழிபட்டு அம்பிகையினுடைய சன்னதியை அடைகின்றோம். பெயருக்கு ஏற்ற அதிசுந்தர ரூபிணியாக சௌந்தரநாயகி என்ற பெயர் தாங்கி அருட்காட்சி வழங்குகின்றாள் இந்த அம்பிகை. இத்தலத்தின் தீர்த்தம் கொள்ளிட நதி, சந்திர புஷ்கரணி ஆகியவை.
இந்த தலத்திற்கு வடக்கில் 3 கிலோமீட்டர் தொலைவில் ஆனாய நாயனார் வாழ்ந்த திருமங்கலம் என்ற திருத்தலம் இருக்கிறது. அந்த இறைவனுக்கு சாமவேதீஸ்வரர் என்று பெயர் அமைந்துள்ளது. அன்பில் செல்லும் அன்பர்கள் இந்த திருமங்கலத்தையும் நகர் என்று குறிப்பிடக்கூடிய மற்றொரு தலத்தையும் அண்மையில் இருப்பதால் அவசியம் தரிசிப்பார்களாக. இந்த தலத்திற்கு 13 கல்வெட்டுக்கள் அமைந்துள்ளன. சத்தியவாகீஸ்வரர், அதாவது பிரம்மபுரீஸ்வரர் கோயிலில் உள்ள கல்வெட்டுக்கள் இறைவனை பிரம்மபுரீஸ்வரர் என்று வழங்குகின்றன. இங்கு சோழ பேரரசர்களுடைய கல்வெட்டுக்களை தவிரவும் ஹொய்சாள அரசர்களுடைய கல்வெட்டுக்களும் காண்கின்றோம். இவை பெரும்பாலும் நிபந்தங்கள் பல அளிக்கப்பட்டவையை நமக்கு அறிவிக்கின்றன. அன்பில் ஆலந்துறையை தரிசித்து இந்த பெருமானை ஞானசம்பந்தர் குறிப்பிடுகையில் இப்பெருமான் நம்மை முன்பே அறிவார் என்கிறார். அக்கு அறையினர் அன்பில் ஆலந்துறை நக்கூர்வரும் நம்மை அறிவரே என்கிறார். நாம் சொல்வதையும் அறிபவர், சொன்னவாறு அறிவார். இப்படி இந்த பெருமானை அறியார்கள் ஊமர்கள் என்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். ஆகவே இந்த பிறவியில் இப்பெருமானை மறவாது தொழுதேத்தி வணங்கக்கூடிய ஒரு பேற்றினை ஆலந்துறையப்பர் அனைவருக்கும் வழங்குமாறு நாம் அவருடைய கழலிணைகளை வணங்கி பிரார்த்திக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.